அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாலைத்தீவுகளுக்கு அரசு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி இன்றும் பல நிகழ்வுகளில் பங்கேற்பு. கட்டுநாயக்கவில் கைது செய்யப்பட்ட மிதிகம சஹான் களுத்துறை குற்றப்பிரிவினரிடம் கையளிப்பு. நாளாந்தம் இடம்பெறுகின்ற வீதி விபத்துக்களை குறைப்பதற்கு பொதுமக்கள் ஆதரவு வழங்குவது அவசியம், போலீசார் தெரிவிப்பு. ரஷ்ய ஜனாதிபதி பத்து தொடக்கம் பன்னிரண்டு நாட்களுக்குள் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மாலைத்தீவுகளுக்கு அரசு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பல ராஜதந்திரிகளுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். தனது பயணத்தின் போது ஜனாதிபதி வர்த்தக மன்றத்தில் உரையாற்றவும் மாலைத்தீவுகளில் வாழ்கின்ற இலங்கையர்களை சந்திக்கவும் உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைத்தீவுகள் ஜனாதிபதி டாக்டர் முகமது முய்சு உடையான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நேற்று பிற்பகல் மாலைத்தீவுகள் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றதுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களுக்கு பின்னர் இரு தரப்பினருக்கும் இடையே ஒப்பந்தங்கள் ஒப்புக் கொள்ளப்பட்டன. கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்த முனையத்தின் கைது செய்யப்பட்ட மிதிகம சஹான் என அழைக்கப்படும் ஹிக்கடுவ லியனகே சஹான் சிசிலிகளும் மேலும் விசாரணைகளுக்காக களுத்துறை குற்றப்பிரிவினரிடம் கையளிக்கப்பட்டுள்ளார்.
திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுவின் உறுப்பினரான மிதிகம சஹான் இந்தியாவிலிருந்து நேற்றிரவு வருகை தந்தபோது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். வெலிகம பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதான மிதிகம சஹான் கொலைகள் மற்றும் கொள்ளைகளுடன் தொடர்புடைய குற்றவாளியாவார். சந்தேக நபர் மிதிகம எனப்படும் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுபவரின் உதவியாளர் என போலீசார் கூறினர்.
கட்டுநாயக்க ஊடாக ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புவதற்காக கொண்டுவரப்பட்ட ஐந்து கோடி பெறுமதியுள்ள வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகள் இலங்கை சுங்கத்தின் மத்திய புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலைய வரலாற்றில் மீட்கப்பட்ட அதிகூடிய சிகரெட் தொகை இதுவாகும். இந்த சிகரெட்டுகள் ஜனவரி ஒன்பது மற்றும் பதினோராம் திகதிகளில் துபாயிலிருந்து லண்டன், இங்கிலாந்து, சிட்னி மற்றும் மெல்போர்ன் ஆஸ்திரேலியாவுக்கு பிளாஸ்டிக் கோப்பைகள் என்ற வகையில் அனுப்பி வைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சுங்க அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் இருபத்தி இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் சிகரெட்டுகள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. முறையான விசாரணை நடத்தி சிகரெட்டுகளை பறிமுதல் செய்த பின்னர் அவை அழிவுக்காக இலங்கை புகையிலை நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டன.
நாளாந்தம் இடம்பெறுகின்ற வீதி விபத்துக்களை குறைப்பதற்கு பொதுமக்கள் ஆதரவு வழங்குவது அவசியம் என பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவிக்கின்றார்.
වාර්තා වන රථ වාහන අනතුරු වල සියයට අසූපහක් වාර්තා වෙන්නේ මානුෂීය වැරදි.
இடம்பெறுகின்ற வாகன விபத்துகளில் எண்பத்தைந்து வீதம் மனிதர்களின் கவன ஈனத்தால் இடம்பெறுகின்றது.
සියයට පහළොවක් අපි හඳුනාගෙන තියෙනවා යාන්ත්‍රික දෝෂ නිසා මෙම අනතුරු සිදු වෙනවා.
பதினைந்து வீதமான விபத்துக்கள் இயந்திர கோளாறுகளால் உருவாகின்றது.
ඒ නිසා අපි විශේෂයෙන් මේ අවස්ථාව මතක් කරමු Sri Lanka පුරවැසියන් මේ වාර්තා වන අනතුරු වලට එකම බලය රථ වාහන මේ සඳහා ඔබ පුරවැසිය හැටියට ඔබට
அதனால் இந்த சந்தர்ப்பத்தில் விசேடமாக நினைவுபடுத்துகின்றோம். இலங்கை பிரஜைகளாகிய உங்களுக்கு விபத்துக்களை குறைப்பதற்கான பொறுப்பு உள்ளது. அதனால் நாளாந்தம் உங்கள் வாகனங்களை வீதிக்கு செலுத்துவதற்கு முன்னர் இயந்திர கோளாறு உள்ளதா என சோதித்துக் கொள்ளுங்கள்.
ඔබ විසින් කළ යුත්තේ දෛනිකව ඔබගේ වාහන මහමාර්ගයට දමන්නට පෙර විශේෂයෙන් යාන්ත්‍රික දෝෂ පිළිබඳව සහ ඒ වගේම රථේ අපි නීත්‍යානුකූලව වාහනය පාරට දමන එම වාහනේ තියෙනා වූ අවශ්‍ය කරන සියලුම නීතියට ගරු කළ යුතු සියලුම ලිපි ලේඛන සමගින් තමයි ඔබ වාහනය සිදුවෙච්ච බොරැල්ලේ අනතුරේදී මේ වන විට වාර්තා වෙලා තියෙනවා එම රියදුරු මත්ද්‍රව්‍ය සඳහා
வீதியில் செலுத்துவதற்கு முன்னர் உங்கள் வாகனம் சட்ட வரையறைக்கு உட்பட்டுள்ளதா என பாருங்கள். பொருளை வாகன விபத்தில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற அறிக்கையின்படி வாகன சாரதி போதைப் பொருளுக்கு அடிமையான ஒருவர் என்பது தெரிய வந்துள்ளது. இது உண்மையில் வருந்தக்கூடிய நிலையாகும். இலங்கை போலீசாரினால் நாளாந்தம் மதுபோதையில் வாகனம் செலுத்துபவர்கள் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்படுகின்றது. சட்டத்தை மீறி செயற்படுவோருக்கு எதிராக நாங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றோம். ஆனால் இது சட்டத்தினால் மாத்திரம் செய்யக்கூடியதொன்றல்ல என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம்.
මේ ඉතාම කනගාටුදායක තත්ත්වයක්. අපි මේ වන විට තියෙන එක අපි දැන් මහ ජනතාව දැනුවත් කරනවා.
நாளாந்தம் இடம்பெறுகின்ற விபத்து தொடர்பில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்து கருத்து வெளியிட்டனர்.
මාර්ගස්ථ අනතුරු මේ දැඩි ප්‍රවණතාවයක් තියෙනවා.
வீதி விபத்துக்கள் இடம்பெறுவதற்கு பல விடயங்கள் உள்ளன.
ඒකට එක හේතුවක් තමයි රියදුරු නීති විරෝධී මත්ද්‍රව්‍ය බහුලව පාවිච්චි කරලා ප්‍රවාහන ක්ෂේත්‍රයේ වගේම අනිකුත් ක්ෂේත්‍රවල කටයුතු කිරීම.
அதில் வாகன சாரதிகள் சட்டவிரோதமாக போதைப் பொருட்களை பயன்படுத்துதல் முக்கிய இடம் வகிக்கின்றது. வீதிகளில் அப்பாவி பொதுமக்களின் உயிரை பறிக்கின்ற இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் சரியான முறைமையொன்று முன்னெடுக்கப்பட வேண்டும்.
ඉතින් අපි විශ්වාස කරනවා මේ අඩුම ගානේ උපකර වෙන්න පුළුවන්, පොදු ප්‍රවාහන පද්ධතියෙන් වෙන්න පුළුවන්, මේ වගේ මාර්ගයේ වැඩි සංඛ්‍යාවකට බලපාන රියදුරන් සඳහා යම්කිසි ක්‍රමවේදයක් සකස් කළ යුතුයි.
இவர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றார்களா, போதைப் பொருட்களை பயன்படுத்திவிட்டு வாகனத்தை செலுத்துகின்றாரா என்பது தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும்.
ඔවුන් මේ මත්ද්‍රව්‍ය පාවිච්චි කරනවද නැත්නම් මේ මත්ද්‍රව්‍ය පාවිච්චි කරලා ප්‍රවාහනය සිදු කරනවද කියන කාරණාව සම්බන්ධයෙන් ඒ වගේම මේ විනයක් නැතුව රට පුරා සිදුවෙන අනතුරු සම්බන්ධයෙන් සෞඛ්‍ය ක්ෂේත්‍රයට ඉතාමත්ම දැඩි බලපෑමක් තියෙනවා.
இவ்வாறான ஒழுக்கமில்லாமல் இடம்பெறுகின்ற வாகன விபத்துக்களால் சுகாதாரத்துறைக்கும் பாரிய சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. நாளாந்தம் ஏற்படுகின்ற விபத்துக்களால் செலவாகும் நிதி அதிகமாக காணப்படுகின்றது. அதனால் நாம் அத்தியாவசியமான விடயங்களுக்காகவே இந்த நிதியை பயன்படுத்துகின்றோம் என்ற விடயம் இங்குள்ளது.
දිනකට වාර්තා වෙන මාර්ග අනතුරු පිළිබඳව වාර්තා වෙන රෝගී සංඛ්‍යාව සහ මේ මාර්ග අනතුරු හින්දා අපිට වැය වෙන අපිට වළක්වා ගත්තේ නැත්තම්.
இந்த விபத்துக்களை தடுக்காவிட்டால் அது சுகாதாரத்துறைக்கும் பாரிய தாக்கமாக அமையும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
கடந்த வருடங்களில் கொள்முதல் நடவடிக்கையில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக தற்போது மருந்து பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் சுகாதாரம் வெகுசன ஊடகம் மற்றும் மகளிர் வலுவூட்டல் பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவிடம் தெரிவித்துள்ளனர்.
கடந்த காலத்தில் சுகாதார அமைச்சில் காணப்படும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் நிஹால் அபேசங்கவின் தலைமையில் குறித்த குழு அண்மையில் கூடியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மருந்து கொள்முதல் நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எந்த பற்றாக்குறையும் இருக்காதெனவும் அதிகாரிகள் குழுவில் உறுதியளித்துள்ளனர். அத்துடன் இந்த ஆண்டின் இறுதிக்குள் நாட்டில் எண்பது வீதம் முதல் தொண்ணூறு வீதமான அத்தியாவசிய மருந்து பொருட்கள் கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் தற்போது மிகவும் அத்தியாவசியமான மருத்துவ பொருளுக்கு பற்றாக்குறை இல்லை எனவும் அமைச்சின் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர்.
அமெரிக்காவால் நாட்டின் மீது விதிக்கப்படும் வரி விகிதத்தை குறைப்பதற்கான கலந்துரையாடல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க கூறுகின்றார். அந்த நோக்கத்துக்காக மாற்று நடவடிக்கைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
අපි මම හිතන්නේ රටක් විදිහට මුදල් අමාත්‍යවරයා ජනාධිපතිතුමා සහ ඒ කණ්ඩායම සාර්ථකව මේ දක්වා මේ මේ සම්බන්ධයෙන් මුහුණ දීලා තියෙනවා.
ஒரு நாடாக ஜனாதிபதியும் நிதியமைச்சரும் அவரது குழுவினரும் இதுவரை இந்த பிரச்சினையை வெற்றிகரமாக எதிர்கொண்டுள்ளனர் என்று நான் நினைக்கின்றேன்.
අපිට පුළුවන් වුණා සියයට හතළිස් හතරක් වෙච්ච බදු ප්‍රතිශතය සියයට තිහකට අඩු කරන්න.
வரி விகிதத்தை நாற்பத்தி நான்கு வீதத்தில் இருந்து முப்பது வீதமாக குறைக்க முடிந்தது.
ඒ වගේම සියයට තිහෙන් නතර වෙන්නේ නැතුව තවදුරටත් මේක අඩු කර ගැනීම සඳහා වෙච්ච වාසියක් ලබා ගැනීම වෙච්ච සාකච්ඡා මේ ක්‍රියාත්මකයෙන් තියෙනවා.
மேலும் இதை முப்பதில் நிறுத்தாமல் குறைப்பதற்கு பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன.
ඒ වගේම අපි බලාපොරොත්තු වෙනවා මේක වෙන්නේ මේ ඇමරිකාව සහ ලංකාව අතර වෙන අපනයනයන් වල පරතරයත් එක්ක වෙන්නේ.
மேலும் இது அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான ஏற்றுமதியில் உள்ள இடைவெளியுடன் வருகின்றது என நாங்கள் நம்புகின்றோம். அந்த இடைவெளியை குறைக்க முடிந்தால் அதனாலேயே அமெரிக்காவிலிருந்து இந்த மசகு எண்ணெயை வாங்குவதற்கு தீர்மானித்துள்ளோம்.
මේ පරතර අඩු කරගන්න පුළුවන් වුණොත් ඒ නිසා තමයි අපි තීරණයක් අරගෙන තියෙන්නේ බෝතෙල් යද්දි ඇමරිකාවෙන් ගන්න. ඒකට අපි කොහොමද බෝතෙල් ගේනවා. ඇමරිකාවෙන් ගත්තාම මේ පරතරය අඩු වෙනවා.
எப்படியும் நாங்கள் மசகு எண்ணெய் இறக்குமதி செய்கின்றோம்.
අපි මේක ප්‍රතිශතය අඩු කර බදු ප්‍රතිශතය අඩු කර ගැනීම සඳහා මේක වාසියක්.
அமெரிக்காவிலிருந்து அதை வாங்கும் போது இந்த இடைவெளி குறையும்.
ඒවා උපක්‍රම.
அந்த வீதத்தை குறைத்து வரி விகிதத்தை குறைக்க முடியும்.
ඒ උපක්‍රම ගන්න පුළුවන් හරි දේශපාලන සංවිධානයකින් හරි දේශපාලන සිහිබුද්ධියෙන් වැඩ කරන රට වෙනුවෙන් වැඩ කරන නායකයන්ට විතරයි.
சரியான அரசியல் உணர்வு மற்றும் அரசியல் நுண்ணறிவுடன் நாட்டிற்காக உழைக்கும் தலைவர்கள் மட்டுமே இந்த உத்திகளை எடுக்க முடியும்.
අපි ඒක අරගෙන තිනවා. අපි බලාපොරොත්තු වෙනවා තවත් ගොඩක් දේවල් තියෙනවා. ඒ වගේ විකල්ප ක්‍රියාමාර්ග ලෙස තමයි අපිට මේ පුළුවන් හරි දේශපාලන සංවිධානයකින් හරි දේශපාලන සිහිබුද්ධියෙන් වැඩ කරන රට වෙනුවෙන් වැඩ කරන නායකයන් විතරයි.
நாங்கள் அவற்றை எடுத்துள்ளோம். இன்னும் பல விடயங்கள் இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இதுபோன்ற மாற்று நடவடிக்கைகள் ஊடாக இந்த சவாலை நாம் எதிர்கொள்ள முடியும்.
අපි ඒක අරගෙන තියෙනවා. අපි බලාපොරොත්තු වෙනවා තවත් ගොඩක් දේවල් තියෙනවා.
தொடர்பாக எங்களிடம் திட்டம் உள்ளது.
ඒ වගේ විකල්ප ක්‍රියාමාර්ග ලෙස තමයි අපිට මේ අභියෝගය ජය ගන්න පුළුවන්.
நாங்கள் அதில் பணியாற்றி வருகின்றோம்.
ඒ සම්බන්ධයෙන් අපිට වැඩ පිළිලා තියෙනවා. අපි ඒකට
தாய்லாந்து, கம்போடிய நாடுகளின் தலைவர்கள் உடனடி மற்றும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்துக்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். மலேசியாவில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் போது இதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். நாடுகளின் சமாதானத்தையும் பாதுகாப்பினையும் மறுசீரமைப்பதற்கான முதற்படியாக இந்த போர் நிறுத்தம் அமைந்துள்ளதாக சமாதான பேச்சுவார்த்தைக்கு மத்தியஸ்தம் வகித்த மலேசிய பிரதமர் கூறியுள்ளார். நேற்றைய கலந்துரையாடல் சிறந்த முறையில் இடம்பெற்றுள்ளதாகவும் மோதலை உடனடியாக நிறுத்துவதாகவும் கம்போடிய பிரதமர் ஹன்மடேட் குறிப்பிட்டுள்ளார். போர் நிறுத்த கலந்துரையாடலுக்கு மத்தியஸ்தம் வகித்த அமெரிக்க ஜனாதிபதிக்கும் சீன அரசாங்கத்துக்கும் கம்போடிய பிரதமர் நன்றிகளை தெரிவித்துள்ளார்.
சமாதானத்தை நிலைநாட்டுவதற்கு தாய்லாந்து கடமைப்பட்டுள்ளதாக தாய்லாந்து பதில் தலைவர் பும்தம் வெச்சாயை உறுதியளித்துள்ளார். நூறு ஆண்டுகளுக்கு மேலாக தாய்லாந்து கம்போடிய இடையே நீடிக்கும் எல்லை பிரச்சினையை அடிப்படையாக கொண்டு மீண்டும் இரு நாடுகளும் கடந்த சில நாட்களாக யுத்தத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
Yeah, I'd say ten to twelve days.
Ukraine ரஷ்ய போர் நிறுத்தத்துக்கு இணக்கம் தெரிவிப்பதற்காக நேற்று முதல் எதிர்வரும் பத்து தொடக்கம் பன்னிரண்டு நாட்கள் எனும் குறுகிய கால வரையறையை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்வைத்துள்ளார். அமைதிக்காக எவ்வித முன்னேற்றமும் ஏற்படாததால் இனி காத்திருப்பதில் எவ்வித பயனும் இல்லை என அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். ஸ்காட்லாந்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். ஸ்காட்லாந்தில் இங்கிலாந்து பிரதமர் சேகி ஸ்டார்மருடனான சந்திப்பின் பின்னர் உரையாற்றிய ட்ரம்ப் யுக்ரைனில் புட்டினின் நடவடிக்கைகள் குறித்து தனது அதிருப்தியை மீண்டும் வெளிப்படுத்தியிருந்தார். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினால் போரை முடிவுக்கு கொண்டுவர ஐம்பது நாட்கள் உள்ளதாக ட்ரம்ப் கூறியிருந்தார். குறித்த போர் நிறுத்தத்துக்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை எனில் ரஷ்யா கடுமையான வரிகளை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியிருந்தார். பண்டைய எகிப்திய கல்லறையொன்றிலிருந்து நான்காயிரம் ஆண்டுகள் பழமையான கையடையாளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்களால் களிமண் மாதிரியான வடிவத்திலிருந்து இது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துவுக்கு முன் இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது வரையிலான காலப்பகுதியில் உள்ள முழுமையான கையடையாளங்கள் ஒரு அரிய மற்றும் அற்புதமான கண்டுபிடிப்பென அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். எதிர்வரும் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி ஃபிட்ச் வில்லியம் அருங்காட்சியக திறப்பு விழாவின் பல்கலைக்கழகத்தின் பண்டைய எகிப்தில் தயாரிக்கப்பட்ட காட்சியின் ஒரு பகுதியாக இந்த பொருட்களும் காட்சிக்கு வைக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.